பீந்த அப்படியா பூட்டி? அப்படியா?
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று எந்த சமையல் பதிவுமே நான் தரப்போவதில்லை. காரணம், எங்களோட தாய்நாடான இலங்கையில் அனைத்து மக்களும் டித்வா புயல் காரணமாக மிகவும் மோசமான கடுமையான சூழ்நிலைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான காலநிலை காரணமாக நிறைய பேர், 100க்கும் மேற்பட்டாக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. நிறைய பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். தங்களோட உடைமைகளை இழந்து போய் அகதிகளாகி நிறைய மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்காக கடவுளை பிரார்த்திக்கின்றோம். அத்தோடு அவர்களுக்கான உதவியையும் காலப்போக்கில் நாங்கள் அனுப்பி வைப்போம். எவ்வளோதான் செய்தாலும் அதுகளுக்கு தங்களோட சொந்த வீட்டில் இருந்து சொந்தங்களோடு இருந்து சாப்பிட்ற மாதிரி அந்த நிம்மதி கிடைக்காது. அதுக்காக அதுகளுக்கு மனதைரியத்தையும் இலங்கை நாடுன்றது பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதையும் கடவுளுடன் பிரார்த்திக்கிறேன். இங்கே இப்போ இலையுதிர் காலம் தொடங்கிவிட்டது. பாருங்கள், எவ்வளோ இலைகள் விழுந்து சருகாகி கொண்டிருக்குதுண்டு. இந்த உதிர்ந்த இலைகளுக்காக எந்த மரமும் அழப்போவதில்லை. மீண்டும் புது இலைகள் துளிர்க்கும் போதும் எந்த மரமும் சிரித்து அதை கொண்டாட போகிறதில்லை. ஆனால் மனிதர்களுக்கு மட்டும் இது விதிவிலக்கு. உதிரும் போது அழுகிறோம், திரும்ப துளிர்க்கும் போது சிரிக்கிறோம், அதை கொண்டாடுறோம். பாருங்க, அப்படி இருந்தும் ஒரு சில மரங்களில் இந்த இலைகள் உதிராமலே இருக்கிறது. இதே மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையிலும் சில பழுத்த இலைகள் சில குடும்பங்களில் பாவங்களை செய்து கொண்டிருக்குதுகள். இப்போ இந்த வானவில் மாதிரியே தோன்றி மறைகிற இந்த வாழ்க்கையில் இந்த பழுத்த இலைகளை பழி வாங்குவானேன் என்று நாங்கள் இவைகளை மன்னித்து திரும்பி பார்க்காம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பழுத்த இலைகளின் ஆட்டம் இன்னும் அடங்கல்ல. தொடர்ந்து சில குடும்பங்களில் துரோகங்களையும் பாவங்களையும் செய்து கொண்டு தான் இருக்குதுகள். இவங்கெல்லாம் இந்த இலங்கையில் நடக்கிற இந்த இயற்கை அழிவுகளை பார்த்தாவது திருந்த வேணும். இந்த இலையுதிர் காலங்கள்லேயே வீட்டுக்குள்ளேயும் குளிர் வந்துடும். நாங்கள் வீட்டை எவ்வளோதான் சுத்தமாக வச்சுருந்தாலும் சில சமயங்களில் எங்களோட வீட்டுக்குள்ளே அந்த நீராவி, அந்த குளிர் அதுகள் இருந்து பூஞ்சணங்கள் பிடிக்க பார்க்கும். அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த மாய்ஸ்சரைசிங் அப்சர்வர். இது வந்து கரண்டில் போகிறதும் இருக்குது. அதாவது 30 யூரோவிலிருந்து 120 யூரோ வரைக்கும் இருக்குது. உங்களோட வசதிக்கேற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கொள்ளலாம். ஆனால் இது வந்து 2 யூரோ 50 சென்ட் தான். நான் இதை கோடியில் வாங்கினேன். இது வாங்கி ஒவ்வொரு ரூம்லேயும் நீங்கள் வச்சு விடலாம். அப்போ அதிகப்படியான ஈரத்தை இது உறிஞ்சி அந்த பூஞ்சணம் பிடிக்கிறதுலேருந்து உங்களோட வீட்டை காப்பாற்றும். இது ஒரு புதுசாக வந்தவங்களுக்கான விண்டர் கால டிப்ஸ். அதாவது நிறைய ஸ்டூடெண்ட் ஜெர்மனிக்கு இந்தியாவிலிருந்தெல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட் புதுசாக வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு டிப்ஸ் தான் இது. பழைய ஆட்களுக்கு இது நல்லா தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன்.
அது வந்து அப்படியோ போடணும்.
இது ஃபில்டர்.
ஃபில்டர். அப்படியா பூட்டி? அப்படியா?
சரி, இப்போ ஒன்று ஜன்னலில் வைங்க. பொதுவாக இங்கே எல்லார் வீடுகள்லேயும் ரூம் ஹீட்டர் இருக்கும். சிலர் அந்த காசை மிச்சம் பிடிக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆஃப் பண்ணி வைப்பாங்க. ஆனால் அதாலேயும் உங்களோட வீடுகளுக்குள்ளே பூஞ்சணம் வரும். பகலில் போடணும், நைட்டில் ஆஃப் பண்ணணும். இல்லாட்டி அந்த உங்களுக்கு ஸ்கின் ட்ரை ஆகி உடம்புல கடி வரும், தொண்டை கட்டிக்கும், குரல் வராது, மூச்சடைக்கும், இப்படி பிரச்சனையெல்லாம் வரும். இதெல்லாம் சரி செய்கிறேன்டா விண்டர் காலத்தில் இதுகளை ட்ரை பண்ணுங்கள். நன்றியுடன் தீபா.